வணக்கம், CITY NEWS Perambalur. வாக்காளர் பட்டியல் பெயர் நீக்கிய விவகாரம். தேர்தல் கமிஷன் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்ற இந்திய கூட்டணி எம்பிக்கள் கைது செய்யப்பட்டனர். போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பான சம்பவம் ஏற்பட்டுள்ளது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை போல நினைத்து எடப்பாடி பழனிசாமி சவுண்டு விடுகிறார். அதிமுகவின் தேர்தல் தோல்வி மேற்கு மண்டலத்திலிருந்தே தொடங்கப் போகிறது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கிடையே மக்களவையில் விளையாட்டுத்துறை மசோதாக்கள் நிறைவேற்றம். மாநிலங்களவையிலும் பல மசோதாக்கள் நிறைவேறின. திருச்சி சிறையில் கைதி தாக்கப்பட்ட வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பெரம்பலூரில் நேற்று பேசிய திருமாவளவன், ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை மத்திய அரசு இயற்ற வேண்டும். ஆர்ப்பாட்டத்தில் திருமாவளவன் பேசியுள்ளார். பெரம்பலூர் மதனகோபால சுவாமி கோவிலில் திருக்கல்யாண உற்சவம். திரளான பக்தர்கள் தெய்வ தரிசனம் பெற்றனர். நன்னிலம் அருகே பரிதாபம். ஆற்றில் மூழ்கி 4 வாலிபர்கள் பலியானார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூர் குறைதீர் கூட்டம். பள்ளி செல்ல பஸ் வசதி கேட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மாணவர்கள் மனு அளித்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் 2,16,000 பேருக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு காரணமாக பெரம்பலூர் பகுதியில் நாளை மின் நிறுத்தம் என செயற்பொறியாளர் முத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கழுத்தை நெரித்து மாமியார் கொலை. குடும்ப தகராறில் மருமகள் வெறிச்செயல். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி கைதுக்கு பிரபல திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வரும் திட்டம் இல்லை. மக்களவையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உறுதியளித்துள்ளார். நாகாலாந்து கவர்னர் இல கணேசனுக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.